நற்பணி செய்யுங்கள், பலனை எதிர்பார்க்காதீர்கள், நாளை வரும். அதுதான் எங்களுடைய கோஷம், நாளை நமதே என்பது. அந்த நமதே என்று சொல்ல என்ற சொல்லில் அனைவரும் உட்படுத்தப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அதுதான் தேசபக்தியின் அடையாளம். தனியா நீ இல்ல, இவர் மட்டும்தான் சொல்றது தேசமே கிடையாது. அப்புறம் தானே தேசபக்தி. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியார் ஊர் இது. இரண்டையும் காட்ட வேண்டிய நேரம் அது. இங்கே மானம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது என்பதை நீங்கள் நாட்டுக்கு அறிவிக்க வேண்டிய நேரம். நம் வீட்டுக்குள் விமர்சனங்கள் பிற்பாடு, இப்பொழுது நாட்டை காப்பாற்ற வேண்டிய நேரம். என்ன காப்பாத்துற அளவுக்கு என்ன கெட்டு போச்சு அப்படின்னா பாதி விஷயம் கெட்டதே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா சில விஷயங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா கெடாதும்பாங்க. அந்த மாதிரி பொய்க்கணக்குகளும் ஃப்ரிட்ஜில் வச்சு போட்டுட்டா தெரியாது வெளியே. நீங்க வேற ஒண்ணும் இல்லைங்க, நாடு நல்லா இருக்கணும்னால் தமிழ்நாட்டின் திட்டங்களை இந்தியா முழுக்க அமல்படுத்தி பாருங்கள். உலக நாடுகளில் முக்கிய நாடுகளாக இந்தியா மாறுகிறதா இல்லையா பாருங்கள். எவ்வளவு நிதி ஒதுக்கியும் வட மாநிலங்கள் ஏன் இப்படி இருக்கின்றன? நம்ம சொல்றோம்ல, வடநாட்டில இருந்து நிறைய பேர் கூலி வேலைக்கு இங்க வந்துடுறாங்க, எங்க வேலையெல்லாம் அடிபடுது, ஏன் வர்றாங்கிறத யோசிச்சு பாருங்க. அங்க வேலை இல்லை, இங்கதான் வேலை இருக்கு. அங்க வெறும் கோஷம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்க நீங்க போன எலெக்ஷன்ல வேற மாதிரி பேசுறீங்க, அதுக்கு முந்தின எலெக்ஷன்ல வேற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு கேட்டா அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி, இதில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி. அப்ப நீங்கெல்லாம் எங்களை பார்த்து அந்நியர்னு சொல்றீங்களா? அந்நியமா நடந்துகிட்டா அப்படித்தான் சொல்லுவோம். என் மொழி தமிழ், நம் மொழி தமிழ். எட்டு கோடி பேருக்கு அது மொழி. அது வேணாமே, இதை வச்சுக்கன்னு கொடுத்தா மறந்துடுவோமா நாங்க? பண்பாடு என்பது வந்து மொழியிலிருந்து துவங்குகிறது. அது மேல கை வைக்கிறாங்க. எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் கெட்டு போயிடுவான். நல்லவனுக்கே இந்த கதின்னா அவங்களுக்கு என்ன கதி பாருங்க, யோசிச்சு பாருங்க. பரிவட்டம் கட்டினால்தான் நான் தேர் இழுப்பேன் என்று சொல்லும் ஆள் அல்ல நான். ஏன் இந்த கூட்டத்தை பார்க்கும்போது தைரியமாக சொல்லலாம், பரிவட்டம் கட்டினா தான் தேர் இழுப்போம் என்று சொல்லும் கூட்டம் அல்ல இது. நாட்டுக்கு நல்லது நடந்தால் ஒன்று திரள்வோம் என்று அடையாளம் காட்டும் கூட்டம் அது. எய்ம்ஸ் என்னங்கய்யா ஆச்சு என்று என் தம்பி உதயநிதி ஒட்டு மொத்த இளைஞர்களின் குரலாக ஓங்கி ஒலிக்கிறார். அதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கு பதில் இல்ல, செங்கல் தான் இருக்காங்க, அது கூட இல்லைங்கிறாங்க, அதையும் எடுத்துட்டு போயிருப்பாங்க. மழை மழை வெள்ளத்தில் மூழ்கி கிடந்தோமே, பத்து பைசா நிவாரண நிதி தந்தாங்களா? பத்து பைசா என்னதுக்கு? நமக்கு நம்ம கொடுக்கிற ஒவ்வொரு ரூபாய் வரைக்கும் இருபத்தி ஒன்பது பைசா தானே கொடுக்குறீங்க நீங்க. ஒண்ணுமில்ல, நாங்க கொடுக்கிற இருபத்தி ஒன்பது பைசா ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கொடுத்து பாருங்க. இப்ப இருபத்தி ஒன்பது பைசா வச்சுக்கிட்டு நாங்க இல்லத்தரசிகளுக்கான திட்டம், நாங்க ஏன் தைரியமா சொல்றேன்னா, அந்த திட்டம் வர வேண்டும் என்று முதலில் குரல் கொடுத்தது நான் தான். அவ்வளவுதான் பெருமை எனக்கு. அதை செயல்படுத்துகிறவருக்கு அதை விட பெரிய பெருமை பாராட்டு. தமிழக முதல்வர் அவர்களுக்கு என் பாராட்டுக்கள். சரி, சிலிண்டர் விலை என்ன? சிலிண்டர் விலை என்ன? வயர் எரியல. சோறு போடும் விவசாயிகள் மீது கண்ணீர் புகை கொண்டு வீசுதே ஒரு அரசு. அதை பார்த்து உங்களுக்கு கண்ணு எரியல, எனக்கு எரிஞ்சதுங்க. ஏன்னா திங்கிற சோத்துக்கு நன்றி எனக்கு உண்டு, உங்களுக்கும் உண்டு என்பது எனக்கு தெரியும். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே பிரதமரா எப்படி ஒத்துக்க முடியும்? சரி, ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றாங்களே, அப்புறம் எதுக்கு இப்ப நாற்பத்தி ஒன்பது நாள் கழிச்சு தான் நம்ம போட போற ஓட்டுக்கான ரிசல்ட் சொல்லுவாங்களாம்?
திருக்குறள் வாழ்க அப்படின்னு மேடையில பேசுறீங்க, ஆனா தமிழர் பெங்களூர்ல குண்டு வைக்க பாக்குறாங்கன்னு புகார் சொல்றீங்க. ஒரு பக்கம் இப்படி, ஒரு பக்கம் அப்படி. இது ஏன் இந்த கூட்டணி? உங்க அரசியல் ஆதாயத்துக்காக இந்த கூட்டணியா என்று என்னையே விமர்சனம் செய்பவர்கள். இதுல எனக்கு என்ன ஆதாயம் நீங்க சொல்லுங்க. நான் நிக்கல, என் கட்சிக்காரங்களுக்கு பதில் சொல்லியே மாளல என்னால. ஏன் நம்ம நிக்கல, ஏன் நம்ம நிக்கல, ஏழு கேளுங்க, நாலு கேளுங்க, மூணு கேளுங்க. நான் எதையுமே கேட்கல, நியாயம் கேட்கிறேன். நியாயம் கேட்கும் போது நம்ம மேல அப்ப அழுக்கு இருக்கக்கூடாது. சுயநலம் என்ற சொல் நம்ம யாரும் விரல் காட்டி நம்மள பேசிடக்கூடாது. பொது எதிரியை வீழ்த்த ஜனநாயக சக்திகள் அமைத்திருக்கும் கூட்டணி இது. உங்களையும் சேர்த்தான் சொல்றேன், இது அந்த கூட்டணி. இது அரசியலுக்கு அதையும் தாண்டி கொஞ்சம் புனிதமானது. உங்களுக்கு எந்த அரசு வேண்டும்? மாணவர்களுக்கு காலை உணர்வு கொடுக்கும் அரசா, இல்ல சோரே போடாம நீட்டு தேர்வை திணிக்கும் அரசா? எந்த அரசு வேணும்? பெண்களுக்கு உரிமை தொகை தரும் அரசா? மல்யுத்த வீராணங்க வீராங்கனைகள் பதக்கங்களை ஆற்றில் வீச வைக்கும் அரசா? மகளிர் சுய உதவிக்குழு கடன்களை தள்ளுபடி செய்யும் அரசு வேணுமா? கார்பரேட் கட்டணங்களை தள்ளுபடி செய்யும் அரசு வேணுமா? அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்கும் அரசு வேணுமா? அது இந்திய ஜனாதிபதியாகவே இருந்தாலும் அர்ச்சனையின் போது அங்கே நில் என்று சொல்லும் அரசு வேண்டுமா? ஏழைகளுக்கான அரசா, பணக்காரர்களுக்கான அரசா? எது வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நலத்திட்டங்களை தரும் அரசா, கொடுக்க வேண்டியதிலேயே கொஞ்சத்தை மட்டும் கொடுத்து விட்டு நான் போட்ட பிச்சை என்று சொல்லும் அரசா? எந்த அரசு வேண்டும்? எல்லோரும் சமம் என்று சொல்லும் அரசா, அல்லது மதத்தை வைத்து நாட்டை பிளக்கும் அரசா? எது வேண்டும்? எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியப்படுத்தணும், அதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். மதமும் அரசியலையும் ஒன்னா போட்டு பெனஞ்சு கலவை செய்த எந்த நாடும் உருப்பட்டதாக சரித்திரம் கிடையாது.
இது உலகம் சொல்லும் சரித்திரம், நான் சொல்லலைங்க. கவர்னரை அனுப்பி ஆட்சியில் கை வைக்க பார்க்கிறார்கள். இந்தியை திணித்து மொழி மீது கையை வைக்க பார்க்கிறார்கள். இருபத்தி ஒன்பது பைசா மட்டும் தந்து நம்ம பசித்த வயிற்றில் கை வைக்க பார்க்கிறார்கள். பத்து வருஷமா இந்த மாதிரி அடி வாங்கிட்டே இருக்கோமே, அது திருப்பி கொடுக்க வேண்டாமா? அது கையால வேண்டாம், ஒரு விரல் போதும், ஒரே விரல் போதும். அவங்க கை வைக்கிறதெல்லாம் தடுக்கணும்னா நம்ம மை வைக்கணும். இங்க பெரியார் இன்று இருந்திருந்தால் டெல்லிக்கு என்ன செய்தி அனுப்பியிருப்பாரோ அந்த செய்தியை நீங்கள் ஓட்டு போடும் போது நினைவில் வைத்துக் கொண்டு அந்த செய்தியை அனுப்ப வேண்டும். திமுக வேட்பாளர் திரு கே இ பிரகாஷ் Erode ஐ மேம்படுத்த பல பல கனவுகளை வைத்திருக்கிறார். அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள். அதுவும் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் அவரை ஜெயிக்க வைக்க வேண்டும். என்ன திடீர்னு வந்து இப்படி திடீர்னு கேட்கல, நான் கேட்ட போதெல்லாம் நீங்கள் ஜெயிக்க வைத்திருக்கிறீர்கள். அதற்கு திரு ஈ வி கே இளங்கோவன் அவர்கள் சாட்சி. அடுத்து நான் இங்கே வரும்போது சாட்சி சொல்ல வேண்டும். அது உங்களால் முடியும். உங்கள் குரல் பாராளுமன்றத்தில் கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் அது என் குரல் கேட்டது போல். நாளை நமதே. வணக்கம்.
போரும் வருங்கால் வென்றிடுவோம் என்கிறது பழந்தமிழர் பெருமையெல்லாம் புரிகிறதே. புது உலகம் புதிய.